இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி ரெண்டு ஆகஸ்ட் திங்கட்கிழமை. இன்று தசமி, மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அசதி, ரிஷபம் சுபம், மிதுனம் ஆக்கம், கடகம் கவனம், சிம்மம் ஆர்வம், கன்னி சிரமம், துலாம் ஊக்கம், விருச்சிகம் நலம், தனுசு சுபம், மகரம் இரக்கம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.